என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நடிகர் விஜய் இன்னும் தொடர்ந்து திரைப்படங்களில் நடிக்க வேண்டும், நமது ஆசை அல்ல, மாணவ மாணவியர்களின் ஆசை. திருப்பூரில் நடைபெற்ற முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்தநாள் மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சபாபதி மோகன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ரவுண்டானா அருகே முன்னாள் முதல்வர் மறைந்த கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திருப்போரூர் பேரூராட்சித் தலைவரும் பேரூர் செயலாளருமான தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளரும் வேளாண் ஆத்மகுழு தலைவருமான வழக்கறிஞர் பையகனூர் சேகர் மற்றும் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சபாபதி, தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் எஸ் எம் கே அண்ணாதுரை ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய முனைவர் சபாபதி மோகன், திமுக அரசுக்கு எதிராக அதிமுக, பிஜேபி, பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் இடம்பெற்றாலும் தனி பெரும்பான்மையாக இருநூறு தொகுதிகளை அல்ல இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என்றார். தொடர்ந்து பேசியவர் நடிகர் விஜய், சில தினங்களுக்கு முன்பு மாமல்லபுரம் அருகே கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மாணவ மாணவியர் அரசியல் தவிர்த்து பேச வேண்டும் என்ற உத்தரவோடு பேசினார்கள். அப்போது பேசிய மாணவ மாணவியர்கள், நீங்கள் இன்னும் அதிக படத்தில் நடிக்க வேண்டும், குறைந்தது ஒரு ஆண்டுக்கு ஒரு படமாவது நீங்கள் நடிக்க வேண்டும் என்று மாணவ மாணவியர் நடிகர் விஜயிடம் கோரிக்கை வைத்தனர். நடிப்பு வேறு, அரசியல் வேறு, இதை ஸ்டார் விஜய் தெரிந்து கொள்ள வேண்டும் என பேசினார். நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
வரலாறு தெரியாதவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே தேர்தல் நடைபெற்ற பொழுது எங்கள் ஐயா கலைஞர் தலைமையில் நாம் எத்தனை சீட்டு ஜெயிச்சோம் தெரியுமா? இருநூத்தி மூணு சீட்டு ஜெயிச்சோம் ஐயா கலைஞர் தலைமையில. நூத்தி எழுபத்தி எட்டு சீட்டு திமுக மட்டும். அதான் வரலாறு. திமுக தான் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது. கூட்டணியில் இருநூத்தி மூணு இடங்களை பெற்றோம். இந்த முறை இருநூத்தி முப்பத்தி நாலு வைப்போம். புதிய கட்சி ஆரம்பித்தவர்களை பற்றியெல்லாம் லேசாக கோடிட்டு காட்டி சென்றார் நம்முடைய கழகத்தினுடைய சொற்பொழிவாளர். எனக்கு ஒன்றும் யாரும் எதிரிகள் அல்ல. மதிப்பிற்குரிய தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய திருப்பாச்சி படத்தை நான் ஒரு நாலஞ்சு முறை பார்த்திருக்கேன், குடும்பத்தோட பார்த்திருக்கேன். அந்த திருப்பாச்சியில அவர் பண்ற சேட்டையை இன்னைக்கு பார்த்தாலும் மகிழ்ச்சியா இருக்கும். பக்கத்திலே இருக்கக்கூடிய மகாபலிபுரத்திலே தான் அவர் மதிப்பிற்குரிய அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பரிசுகள் வழங்கியிருக்கிறார், பாராட்டு. அதை நான் தப்புன்னு சொல்லல. ஆனா அதுல பல பேர் பேச சொன்னப்ப அந்த குழந்தைகள்ட்ட அவர் சொல்றார், அரசியல் பேசாதீங்க, வேற ஏதாவது பேசுங்க. வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் குழந்தைகள் என்ன சொல்றது தெரியுமா? அண்ணன் விஜய் அவர்களே, நீங்க தேர்தலில் நில்லுங்க, ஜெயிங்க, அது வேற. ஆனால் குறைந்தது ஆண்டொன்றுக்கு ஒரு படமாவது நீங்கள் நடிக்க வேண்டும் என்று அங்க இருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் சொல்றாங்க. அதையே தான் நான் வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். சார், நீங்க வாங்க, அரசியலுக்கு வாங்க, எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை.
அப்படியெல்லாம் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் கடந்த பத்தாண்டு காலமாக அந்த இயக்கத்தினுடைய இளைஞர்களை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் முன்னூறு இடங்களில் பயிற்சி முகாம், ஆறு லட்சம் இளைஞர்களை கொள்கை பயிற்சி தந்திருக்கக்கூடிய தலைவர் தான் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள். இப்ப நான் பேசுறேன், பல பேருக்கு என் பேச்சை ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. திருப்போரூர்ல எனக்கு வயது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு வயதில் பேசுகிறேன். ஆனால் மேடையில் உட்கார்ந்திருக்க என் அன்பு தம்பிமார்கள், அவர்களை விட இளைஞர்கள் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு பேசணும்னு தமிழ்நாட்டில் இருபதாயிரம் பேர் மாண்புமிகு உதயநிதி சொல்லுகிறார், இந்த கட்சியில பேச்சாளரா சேர்றீங்களா? இருபதாயிரம் பேர் அப்ளிகேஷன் போடுறா. அதுல நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் அன்னைக்கு பேச்சாளரா தேர்ந்தெடுத்திருக்கோம். கண்ணின் மணிகளே, மதிப்பிற்குரிய ஸ்டார் விஜய் அவர்களே, கட்சி நடத்துறதுங்கிறது சாதாரணமா இல்லை. ஒரு பத்து வருஷமா இளைஞர், இந்த இளைஞரணியை மெல்ல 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 உருவாக்கி இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்தியாவில் ஒரு சர்வே எடுக்கிறான் சார். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் மாநில கட்சி, அதுபோல தேசிய கட்சி, இந்த கட்சிகளில் இளைஞர்கள் யார் அதிகம் இருக்கிறார்கள் எந்த கட்சியில் என்று சொன்னால் அது மாண்புமிகு உதயநிதி தலைமை தாங்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இளைஞர்கள் இருக்கிறார். எந்த நடிகரை பார்த்தும் பயமில்லை, எந்த கூட்டணியை பார்த்தும் பயமில்லை. எனக்கு என்ன இன்னும் ஆசைன்னா, ஒரு நாலு அணியா நிக்கிறோம், மூணு அணியா நிக்கிறோம் சார், அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாங்க. ஓபிஎஸ், சிபிஎஸ், சசிகலா, தினகரன், அதோட பிஜேபி, அதோட பெரிய டாக்டர், சின்ன டாக்டர், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இப்ப கொஞ்சம் சண்டை வந்துருச்சு. நேற்று கூட சின்ன டாக்டர் இங்க இருந்தா இங்க இருந்து புறப்பட்டு இருக்காரு. நீங்க புறப்பட்டது கரெக்ட் தான். ஆனால் நீங்கள் புறப்படுகிற பொழுது யாரை கடுமையாக விமர்சிக்க வேண்டும்? இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒன்றிய அரசு, விவசாயிகளுக்கு எதிரான ஒன்றிய அரசு, சமூக நீதிக்கு எதிரான ஒன்றிய அரசு, இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிளந்து பார்க்கிற ஒன்றிய அரசு, அதை பற்றி பேசுவதற்கு யாருக்கு கவலை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாருங்கள். உங்களை வீழ்த்துவதற்கு இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயாராக இருக்கிறார் என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கி தந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர், பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் தம்பி தேவராஜ், இயக்கத்தினுடைய முன்னோடிகளாக அமர்ந்திருக்கக்கூடிய அன்புச்செழியன் சேகர் உள்ளிட்ட கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கும் மீண்டும் என் நன்றியினை தெரிவித்து, விவசாயிகளுக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வந்த மோடி, இஸ்லாமியர்களுக்கு எதிராக குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்த மோடி, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்த மோடி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.